ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى تقاتل اليهود حتى يقول الحجر وراءه اليهودي: يا مسلم هذا يهودي ورائي فاقتله، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையானவர்களே, உலகம் முழுவதுமே ஒவ்வொரு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுத்தப்படுவது, ஒரு நாடு இன்னொரு நாடின் மீது போர் தொடுப்பது, உயிர்களின் மீதும் பொருளாதாரத்தின் மீதும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய காலத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். சமீபத்தில் நடந்தேறுகிற இஸ்ரேல் ஈரானுடைய போர் கூட உலகத்தின் மீடியாக்களின் மூலமாக தினமும் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது போன்ற போர்கள், இது போன்ற நாடுகளுக்கு மத்தியில் நடைபெறுகிற இந்த போராட்டங்கள், இது எல்லாம் உலகத்தினுடைய மீடியாக்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கலாம், அதனுடைய காலத்தினுடைய எதிர்ச்சொற்கள் ஒரு நிலையில் இருக்கலாம். ஆனால் ஒரு முஸ்லீம் எல்லா காலத்திலும் மார்க்கம் எதை வலியுறுத்தி இருக்கிறது, இந்த உலகம் எதை நோக்கி நகரும் என்பதாக மார்க்கம் எதை சொல்லியிருக்கிறது, இதை தெரிவது, இதை தெரிந்து அதன்படி நடப்பது என்பது ஒவ்வொரு தனிநபரின் மீதும் கட்டாய கடமை. இந்த வகையில் இந்த ஈரான் இஸ்ரேலுடைய போர் என்பது ஏதோ நாம் பார்த்து நகருகிற ஒரு போர் போன்று நாம் கவனிக்க முடியாது. இது 1400 வருடங்களுக்கு முன்பாகவே உலகத்தில் எதெல்லாம் நடக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த போர் என்பது எதர்ச்சியா நடக்கக்கூடிய போர் அல்ல, இது நடக்கும், இதற்கு பிறகு என்ன நடக்கும் அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. எனவே அந்த வகையில் இந்த போரை தொட்டு இருக்கக்கூடிய யூதன் என்கிற இந்த யூத சமூகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன, இந்த யூதன் எப்படி அழிக்கப்படுவான், இவன் எதை நோக்கி நகர்ந்து தன்னுடைய அழிவை சந்திப்பான் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் விளங்க கடமைப்பட்டு இருக்கிறோம். ஒரு முஸ்லிம் என்பது மார்க்கத்தினுடைய எல்லா ஞானங்களிலும் காலத்துடைய சூழ்நிலையில் கற்றுக்கொள்ளணும். நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, ஹஜ் என்பது வாழ்க்கையில் ஒரு தடவை கடமையாகும். ஆனால் ஒரு முஸ்லீமுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கணும்னா, ஒவ்வொரு துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலையும் ஹஜ்ஜுடைய பாடத்தை படிக்கணும். அவர் ஹஜ்ஜுக்கு போனா அப்படிங்கிறது அல்ல, ஹாஜிகள் ஹஜ்ஜுடைய பாடத்தை படிப்பது அது வேறு. ஆனா ஒரு தனிநபர் இஸ்லாமிய சமூகத்தில் தாங்கி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மார்க்க சட்டங்களை, மார்க்கத்துடைய வழிகாட்டுதல்களை காலத்தின் சூழ்நிலைக்கு ஏற்ப கற்பது கட்டாய கடமை. அந்த வகையில் நாடுகளுக்கு மத்தியில் நிலவுகிற இது போன்ற போராட்டங்கள், போர் தொடுக்கங்கள், இது ஏதோ உலகத்துடைய மீடியாக்களோடு பயணிப்பதாக அல்லாமல் இதற்கு பிறகு என்ன நடக்க இருக்கிறது, எதை நோக்கி இந்த சமூகம் தள்ளப்படுகிறது என்பதையும் நாம் விளங்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்க, இஸ்ரேல் என்பது முழுக்க யூதனுடைய நாடு என்பதாக பிரகடனப்படுத்தப்பட்டது. நான் ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இந்தியா சுதந்திரம் அடைகிற பணி கூட பார்க்கலாம், யூதனுக்குன்னு ஒரு நாடு கிடையாது. இந்தியா 1948வது வருடம் சுதந்திரம் அடைஞ்சிச்சு, 47வது வருடம் சுதந்திரம் அடைந்தது. அந்த நேரத்தில் நீங்க உலகத்தினுடைய வரைபடங்களை பார்த்தீங்கன்னா யூதனுக்குன்னு ஒரு நாடு கிடையாது. அதற்கு பிறகுதான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு யூதனுக்கான சொந்தமான நாடு என்பதாக உலக மீடியாக்கள் பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த யூதன் என்பவன் யார்? ஏன் இவ்வளவு மூர்க்கத்தனமாக இஸ்லாமியர்கள் மீது தன்னுடைய காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுத்துகிறான்? குறிப்பாக பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த அப்பாவி முஸ்லிம்கள் ஏன் இவ்வளவு வன்மையாக தாக்குகிறான் என்பதை குறித்து நம் வரலாற்றினுடைய நெடுங்களை நாம் கவனிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்க, யூதன் என்பது சாதாரண படைப்பா நம்ம கணிக்க முடியாது. ஒரு காலத்துல அல்லாஹுடைய நிறைய அருட்கொடைகளை பார்த்து அனுபவித்த சமூகம் யூத சமூகம் என்பது. அல்லாஹுடைய அருட்கொடைகள் நிறைய அனுபவித்த சமூகம். அல்லாஹ் பனி இஸ்ரேல்களை பத்தி குர்ஆன்ல சொல்லுவான், ஃபதுகுரூனி, என்னுடைய நியாமத்தை நினைவு கூறுங்க, நான் எவ்வளவு நியாமத்தை உங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறேன் என்பதை வரலாற்றை புரட்டி பாருங்கன்னு சொல்லி பனி இஸ்ரேல்கள் பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த பனி இஸ்ரேல் உள்ள பிரிவினுடைய ஒரு வகை தான் யூதனாக பின்னாடி வரான். யூத சமூகம் என்பது ஒரு காலத்துல அல்லாஹுடைய அருட்கொடைகள் நிறைய அனுபவித்த சமூகம். கிறிஸ்தவர்களுக்கு இயேசு எவ்வளவு முக்கியமானவரோ, யூதர்களுக்கு இந்த யகூதா என்று சொல்லப்படுகிற இந்த யூத குடும்பத்திற்கு, வம்சத்திற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப முக்கியமானவங்க. ஹத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல தான் இந்த யூதர்கள் அதிகமாக கண்ணியப்படுத்தப்பட்டாங்க, பாதுகாக்கப்பட்டாங்க. பிற்காலத்து இந்த யூத சமூகமே ஹத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உபதேசங்களை புறந்தள்ளி போட்டாங்க. இதுதான் வரலாறு இப்படி எழுதப்படும். இறைவனுடைய நிறைய அருட்கொடைகளை அனுபவித்த சமூகம் யூத சமூகம். இறைவனோட அருட்கொடைகளுக்கு வெளிப்படையாகவே நன்றி கெட்ட சமூகம் யூத சமூகம். உலகத்துல ரொம்ப மோசமான நன்றி கெட்ட சமூகம் சொன்னால் யூத சமூகம் தான். அவ்வளோ அட்டுழியங்களை வரலாறு முறுக்கு நடத்திருக்கிறார்கள். இப்போ நடக்கிறது அல்ல. ஏதோ ஈரான் இஸ்ரேலுடைய பலஸ்தீன் இஸ்ரேலுக்கு மத்தியில் நடக்கிற போரை வைத்து பார்க்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே யூதனுடைய அட்டூழியங்கள் நடந்திருக்குது. இவனுடைய குணமே மூர்க்கத்தனமான குணம்.
அரக்கன் என்று சொன்னால் யூதனை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு குணாதிசயங்களால் அவன் உலகத்தில் நடமாடக்கூடிய ஒரு இனமாக அல்லாஹ் கட்டமைத்திருக்கிறான். இந்த யூதன் என்பது வேதம் கொடுக்கப்பட்ட சமூகம். ஆனால் இவர்கள் அந்த வேதத்தையும் புறந்தள்ளினாங்க. எனவேதான் இந்த சமூகத்தை வழிகட்ட சமூகம், கேடுகட்ட சமூகம் என்பதாக சொல்லப்படும். இறைவனுடைய கோபத்தை பெற்ற சமூகம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், பனி இஸ்ரவேலர்களுக்கு எவ்வளோ நியாமத்துகளை கொடுத்தோம், ஆனா ஒரு நேரத்தில் அந்த நியாமத்துகள் எல்லாம் புறந்தள்ளினாங்க. நபிமார்களை இறைவனுடைய குமாரர்கள் என்பதாக பாவித்தாங்க. லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல் அலா லிசானி தாவூத் ஈஸா இப்னு மரியம். ஹத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய நாவினால், ஹத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நாவினால் சபிக்கப்பட்ட சமூகம். ذَلِكَ بِمَا عَصَوْا وَكَانُوا يَعْتَدُونَ. இது அவர்கள் வரம்பு மீறி நடந்ததால் அனுபவித்தார்கள் என்பதாக அல்லாஹ் திரும்ப நினைவுபடுத்துறான். அந்த யூத சமூகம் என்பது ஒரு காலத்துல கண்ணியப்படுத்தப்பட்ட பல நபிமார்களால் சங்கை செய்யப்பட்ட சமூகம். பிற்காலத்து அந்த சமூகம் அந்த நபிமார்களை பொய்ப்பித்தது, நபிமார்களை உயிரோடு கொன்றது. ஒரு கட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்தின் மீது இந்த காழ்ப்புணர்ச்சி கொண்டது. அதனுடைய விளைவுதான் நாடுகளுக்கு மத்தியில் நடக்கூடிய போராட்டங்கள், போர்களை நம்மால் பாவிக்க முடிகிறது. யூதன் என்பது நீங்க வரலாறுல பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய கோபம் பெற்றதுனால உலகத்துல அவனுக்குன்னு ஒரு தங்கும் இடம் கிடையாது. அல்லாஹ் நாடோடிகளாக தெரிய வைத்தான். எந்த நாடும் அவங்களை ஏத்துக்கல. உலகத்தின் எல்லா பக்கங்களும் வியாபித்திருந்தாங்க. லண்டன்ல இருந்தாங்க, பிரிட்டன்ல இருந்தாங்க, சுவிட்சர்லாந்துல இருந்தாங்க. உலகத்தின் எல்லா பக்கங்களையும் யூதன் இருந்தான். ஆனா அவனுக்குன்னு ஒரு நாடு கிடையாது, அவனுக்குன்னு ஒரு தாயகம் கிடையாது. ஜெர்மன்ல ஹிட்லருடைய யூத இனப்படுகொலை, உலகத்தில் நடந்த இரண்டாம் உலக போர், இந்த ரெண்டுக்கு மத்தியில தான் யூதனுக்குன்னு ஒரு தாயம் உருவாக்கப்படுது. அதுக்கு நிறைய திட்டங்களை தீட்டினாங்க. யூதன் தனக்குன்னு ஒரு நாடு வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டான். இது அவனுடைய பாரம்பரிய எதிர்பார்ப்பு. அதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம்தான் பலஸ்தீன்கிற பூமி. பலஸ்தீன் என்பது புனிதம் நிறைந்த பூமி, பரக்கத் நிறைந்த பூமி. அது ஒரு பாலைவன பூமி தான், தமிழ்நாட்டு அளவு கூட இல்லாத ஒரு பூமி தான் இன்றைய இஸ்ரேல். ஆனா அந்த பூமி என்பது நபிமார்கள் வாழ்ந்த பூமி. அந்த நகரத்தை தனக்கான நகரம், மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்களை இங்கதான் விட்டு போனாங்கன்னு சொல்லி தனக்கான ஒரு யூகத்தை ஏற்படுத்தி அந்த நகரத்தை பிடிக்க ஆசைப்பட்டான். அதற்கு அவங்க பல திட்டங்களை தீட்டினாங்க. 1800 சில்லறைகளை தான் சுவிட்சர்லாந்துல ஒரு மாகாணத்தை நடத்துறாங்க. ரகசியமா கூட்டமைக்கப்படுது. இதற்கு மேல் நம்ம இங்க இருக்க முடியாது, நம்ம என்ன செய்யலாம், ஒரு நாட்டை உருவாக்கணும். அதற்கு நமக்கு பலஸ்தீன்கிற பூமி தான் வேணும். அந்த பூமியை நேரடியாக எதிர்க்க முடியாது. அங்க அரபிய மக்கள் வாழ்றாங்க, பலஸ்தீன் மக்கள் வாழ்றாங்க, அவர்களை நேரடியாக எதிர்க்க முடியாது. எனவே யூதர்களாகிய நாம் அந்த நரகத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய நிலங்களை வாங்குவோம்னு சொல்லி ஒரு ரகசியமாக திட்டம் தீட்டப்பட்டு உலகத்தின் எல்லா நாடுகளுடைய உதவியும் ரகசியமாக கேட்கப்பட்டு யூதன் எங்கெங்கெல்லாம் இருந்தானோ அவனை நேரடியாக போய் சந்திச்சாங்க. இதான் யூதனுடைய தொலைநோக்கு பார்வை, நம்மளை போன்ற அல்ல. பல நூறு வருடங்களுக்கு பின்னால் தன் சந்ததி எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை யூகிப்பான். அவ்வளவு சிறந்த அறிவாற்றல் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா அத்தனை அறிவுகளும் மார்க்கத்துக்கு புறம்தான்.
இந்த யூதன் பல திட்டங்களை தீட்டி அன்றைய நேரத்தில் பலஸ்தீன் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு படிப்பறிவுலாம் பெருசா கிடையாது, அங்கு நிலங்களிலும் பெரிய வளமை கிடையாது. அந்த நிலங்கள்ல போய் நிறைய காசுகளை கொடுத்து நிலங்களை வாங்க ஆரம்பித்தான். நிலங்களை குமிக்க ஆரம்பித்தான். தமக்கு சொந்தமான பரப்பளவு பெருகிக் கொண்டே போனான். ஒரு நேரத்தில் நான் சொன்னதை போன்று ஹிட்லருடைய அந்த யூத இன படுகொலையும் இரண்டாம் உலக போரும் யூதனுக்கு சாதகமாக அமைந்தது. ஒரு நேரத்துல யூத கூட்டம் பெரிய கூட்டம் அங்க பலஸ்தீன் இடத்தை வாங்கி போட்டுருச்சு. இப்ப அறிவிப்பு செஞ்சாங்க, உலகத்தில் எங்க யூதன் இருந்தாலும் இந்த நகரத்துக்கு வாங்க, எங்க இருந்தாலும் இங்க வாங்க, புனித பூமிக்கு வாங்கன்னு சொல்லி பலஸ்தீனுக்கு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. கடைசியாக உலக நாடுகள் அந்த யூதனை கை கொடுத்து 1948வது வருடம் நவம்பர் 29 தான் அமெரிக்கா ஐநா சபை இப்படி அறிவிப்பு செஞ்சது. இந்த பலஸ்தீன் மூன்றாக பிரிக்கப்பட்டது. அது வரைக்கும் இஸ்லாமியருடைய ஆட்சி பலஸ்தீனுடைய அந்த மக்களுடைய கையில் இருந்தது. யூதன் பல திட்டங்களை தீட்டி இரண்டாம் உலக போருக்கு பிறகு இப்படி ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டது. ஐநா சபை இந்த பலஸ்தீனை மூன்றாக பிரித்தது. அதுல பெரும்பான்மையான பகுதி யூதனுக்கு கொடுத்தாங்க. இதுதான் ஐநா செய்த மிகப்பெரிய அட்டூழியம் என்பது வரலாற்றில் பதியப்பட்ட உண்மை. நடுநிலையான ஊடகங்கள் அதை தான் சொல்லுது. ஐநாவுடைய தீர்ப்பை அந்த நேரத்தில் இந்திய அரசும் எதிர்த்தது, இப்ப இருக்கிற அரசு அல்ல. அன்றைய இந்திய அரசும் ஐநாவுடைய இந்த தீர்ப்பு சரியானதல்ல, பலஸ்தீன் மக்களிடம் பிடுங்கப்பட்ட நகரம் என்பதால் இந்தியாவும் குரல் கொடுத்தது. பலஸ்தீன் மூன்றாக பிரிக்கப்பட்டு பெரும்பாலான பகுதி இஸ்ரேல் என்பதாக அறிவிக்கப்பட்டது. ஒரு பகுதி பலஸ்தீனில் ஒதுக்கப்பட்டது, நடுப்பகுதி ஜெருசலம் என்பதாக இந்த புனித பூமி விடப்பட்டது. அருமையானவர்கள், நான் சொல்ல வருவதுதான், இந்த யூதர்கள் பல திட்டங்களை தீட்டி பல நூறு வருடங்கள் கிபி 13 நூற்றாண்டு வரை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பலஸ்தீன மக்கள் முஸ்லீம்கள் தான் ஆட்சி செஞ்சாங்க. அதற்கு பிறகுதான் யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இடம்பெயர்ந்து கடைசியாக 1948வது வருடத்துல இஸ்ரேல்கிற நாடத்தை உலகத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த நாடு அறிமுகப்படுத்த பிறகு அந்த நேரத்திலும் கூட ஈரான் அரசு, லிபியாவுடைய அரசு எல்லாம் கடுமை எதிர்த்தாங்க. ஆனா அமெரிக்காவுடைய இராணுவ பலத்தை கொண்டு யூதர்களுக்கு உதவி செஞ்சதுனால ரொம்ப கடுமையாக தாக்கு பிடிக்க முடியல. இப்படியே காலங்கள் தொடரும் போதுதான் இந்த பிலஸ்தீன் மக்கள் இழந்த நகரத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்லி இந்த காசா மக்கள் போராடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த காசா மக்களை தான் இந்த உலக மீடியாக்கள் விரோதிகள், தீவிரவாதிகள் என்பதாக வர்ணிக்கிறாங்க. அருமையானவர்கள், நான் சொல்ல வருவது, யூதன் என்பவன் இறை சாபத்துக்குண்டான சமூகம். யூதன் என்பது நபிமார்களால் சபிக்கப்பட்ட சமூகம். இவர்கள் இப்போதல்ல, பெருமானாருடைய காலத்திலிருந்து இப்படிதான் இருக்கிறாங்க. இவருடைய குணம் அப்படிதான் இருந்துச்சு. குரான்ல யூதர்களை பற்றி மட்டும் சுமார் 10க்கும் அதிகமான இடங்கள் அவங்க குணம் எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பனு இஸ்ரவேலர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இவர்கள் அல்லாஹுக்கு இணை கற்பித்தாங்க, மனிதர்களை இறைவனுடைய குமாரர்கள் என்பதாக சொன்னாங்க. ஹஜ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வழங்கப்பட்ட தௌராத்தில் நிறைய இடைச்சற்கள் கொண்டு வந்தாங்க.
யூதர்களுக்கும் மது ஹராம் தான், யூதர்களுக்கும் விபச்சாரம் ஹராம் தான். எதெல்லாம் மார்க்கத்தில் தண்டனையும் அதெல்லாம் மறைப்பாங்க, சத்தியத்தை மறைப்பாங்க, அசத்தியத்தை பிரகடனப்படுத்துவாங்க. தௌராத்தை வாசித்து காமிங்கன்னு சொன்னா கை இப்படி வச்சுதான் படிப்பாங்க, மேல இருக்கிற வசனத்தை படிப்பாங்க, கீழே இருக்கிற வசனத்தை படிப்பாங்க. கை எடுத்து பார்த்தா விபச்சாரத்துல என்ன தண்டனை இருக்குன்னு சொல்லி சட்டம் இருக்கும், அதை மறைப்பாங்க. இந்த அளவுக்கு வேதங்களில் பல இடைச்சரக்குகளை கொண்டு வந்தாங்க. நபிமார்களை புனிதங்களை கொச்சைப்படுத்தினாங்க, நபிமார்களை உயிரோடு கொன்றாங்க. தப்சீர் பைலாவில வருது, ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், இது மாதிரி நிறைய நபிமார்களை இந்த யூத சமூகம் கொண்டு இருக்கிறது. உலகத்தில் ஆக புனிதமான சமூகம் யாரும், புனிதமான படைப்பு நபிமார்களோட படைப்பு தான். பல நபிமார்களை உயிரோடு கொன்றவர்கள் இந்த யூத சமூகம். இப்படியான இவருடைய குணம் எவ்வளவு அரக்கனாக இருக்கும், எவ்வளவு விரோதமாக இருக்கும். ஒரு நேரத்துல பெருமானாரையும் வசப்படலாம். ஏன்னா இந்த யூதனுடைய புத்தி என்னன்னு கேட்டா, எந்த சிறப்பா இருந்தாலும் தனக்கு இருக்கணும், எந்த கண்ணியமா இருந்தாலும் தனக்கு இருக்கணும், தனக்கு கீழே உலகம் இருக்கணும். அதுதான் இன்றைய இஸ்ரேலும் விரும்புது. உலகத்து யாரு வேணுமானா எங்க வேணா ஆட்சி செய்யலாம், ஆனா எல்லோரும் எனக்கு கீழே இருக்கணும். இந்த நிலைப்பாடு தான் யூதனுடைய புத்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யூதன் இதை தான் நம்பியிருந்தான். நாங்க உயர்ந்த குலத்தை சார்ந்தவங்க, கடைசி நபி எங்க வம்சத்துல வருவாருன்னு சொல்லி யூதன் மாறு தட்டி கொண்டிருந்தான். ஏன்னா வேதங்களை சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசி ஒரு தூதர் வருவார், அவர் தான் கடைசி தூதுவர். இது எல்லா வேதக்காரரும் அறிந்திருந்தாங்க, யூதனுக்கும் தெரியும். அந்த நபி எங்க வம்சத்துல வருவாங்கன்னு ஆசைப்பட்டான். ஆனா அல்லாஹ்வோட ஏற்பாடு, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்துல அரபிய தீபகற்பத்துல பெருமானா பிறந்துட்டாங்க. யூதனுடைய அந்த வழித்தோன்றல வரல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு என்பது மக்காவில் நடக்குது. இது யூதனால் தாங்கிக்க கொள்ள முடியாது. இது வேதம் படித்தவங்களுக்கு தெரியும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 10 வயதை தாண்டியதா இருக்கும். ஹஸ்ரத் அபூ தாலிப் ஷாமிற்கு வியாபாரத்துக்காண்டு அழைத்துட்டு போறாங்க. ஒரு சிறிய பையன்தான், சின்ன குழந்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ தாலிபோடு ஷாம் தேசத்துக்கு வியாபாரத்துக்கு போறாங்க. புஸ்ராங்கிற நகரத்தை கடக்கும் போதுதான் அங்க ஜெர்சீஸுங்கிற ஒரு வேதங்களை படித்த துறவி இருந்தார். அவருக்கு பேரு பஹீரான்னு சொல்லுவாங்க. அவர் பொதுவா வெளியே வரமாட்டார். ஆனா வேதங்களை படித்த ஒரு நல்ல மனிதர். ஹஸ்ரத் அபூ தாலிப் வியாபார கூட்டத்துக்கு அந்த நகரத்தை கடக்கும் போது அந்த ஜெர்சீஸுங்கிற அந்த பஹீராங்கிற துறவி அந்த கூட்டத்தை பார்த்து வேகமா வெளியே வந்து சுப செய்தி சொல்றாரு. அதோ இறைவனுடைய தூதர் வந்து விட்டார், இறைவனுடைய தூதர் வந்து விட்டான். இருந்தவர்களும் ஆச்சரியமா இருந்துச்சு, என்ன சொல்றீங்க? இதோ இந்த சிறுவரை தான் சொல்றேன்னு சொல்லி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காமிக்கிறாங்க. எப்படி சொல்றீங்க கேட்டாங்க. சொன்னாங்க, நான் வேதங்களில் படித்திருக்கிறேன், நீங்க வந்த கனவா என்பது நபிமார்கள் அந்த வழியா நடந்து போனாங்கன்னா கற்களும் மரங்களும் சிரம் பணியும். இந்த சிறார் அந்த வழியாக கடந்து வரும்போது கற்களும் மரங்களும் சிரம் பணிதான் நான் பார்த்தேன். அது மட்டுமல்ல, அவருடைய தோல் புஜத்தை பாருங்க, நுபுவத்துடைய அடையாளம் இருக்கும் சொன்னார். சொல்லிட்டு இந்த வார்த்தையும் சொன்னார், நீங்க போகிற ஷாம் தேசம் என்பது யூதர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கு மிகுதியாக யூதர்களும் இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அங்க அழைத்துட்டு போனீங்கன்னா இவர் நபி என்பதாக அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுன்னா சிரமங்களை தரக்கூடும், இவரை பத்திரமா திரும்பி மக்காவுக்கு அனுப்பிடுங்கன்றாங்க. அபூ தாலிப் சில வாலிபர்களை நியமித்து மக்காவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் திருப்பி அனுப்பிடுவாங்க. வரலாறு நமக்கு எதை உணர்த்துதுன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நுபுவத்தின் மீது இவர்கள் காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்க, பெருமானாருடைய உம்மத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்க. இதை நீங்க பார்க்கலாம், இந்த பலஸ்தீனில் பச்சை குழந்தைகள் கொல்லப்படுறாங்க, வரக்கூடிய நிவாரண பொருட்கள் தடுக்கப்படுறாங்க. இவ்வளோ அரக்க குணமான அரக்க குணம் தான். இவருடைய குணம் அப்படிதான் இருக்கும். குர்ஆன் சொல்லுகிறது, இவர்கள் கோழைகள், இவர்கள் பொய் சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் ஏமாற்றக்கூடியவர்கள், இவர்கள் குரோதம் கொண்டவர்கள், இவர்கள் எல்லா நேரமும் இஸ்லாமிய சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள். குர்ஆன் சொல்கிற பாடம் இது. குர்ஆன் என்றைக்குமே சத்தியத்தை மட்டும்தான் எடுத்துரைக்கும், அது உலகத்தில் நடந்துதான் தீரும். யூதனுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அவன் உங்கள் மீது பொறாமையை தான் வெளிப்படுத்தும். அதுதான் இன்று உலகத்தில் நடக்குது. அருமையானவர்கள், இந்த யூதத்துடைய வம்சத்துடைய தொடர் அல்லாஹ் இப்படிதான் கட்டமைச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மிகுந்த சிரமங்கள் யூதர்கள் கொடுத்தாங்க, பனு இஸ்ரவேலர்கள் கொடுத்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிறாங்க. மதீனா என்பது மிகுதியான முஸ்லிம்களும் சில யூதர்களும் வாழ்ந்த நகரமா இருந்துச்சு. மதீனா என்பது முழுக்க முஸ்லிம்களுடைய நகரம் அல்ல. மதீனாவில் முஸ்லிம்கள் மிகுதியாக, யூதர்களும் சில கோத்திரங்கள் வசிக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அதுல பிரத்யேகமா மூன்று குலம் சொல்லுவாங்க, பனு கைனுகா, பனு குரைலா, பனு நதீர். இது மூன்று யூத வம்சத்துடைய குலம். இந்த மூன்று குலங்களும் மதீனாவில் இருந்துச்சு. அதுல மிக குறிப்பாக பனு கைனுகாங்கிற ஒரு குலம் தான், கோத்திரம் தான் மதீனாவுக்குள் வாழ்ந்த யூதர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எல்லோத்தையும் அரவணைக்கக்கூடியவங்க. மதீனா போன பிறகு இஸ்லாமிய சமூகத்துக்கான ஒழுங்கு நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. மஸ்ஜிதை கட்டி எழுப்புறாங்க, மதீனா மக்கா வாசிகளுக்கு மத்தியில் சகோதரத்தை ஏற்படுத்துறாங்க, இப்படி நிறைய விஷயங்களை செய்யறாங்க. அடுத்த நடவடிக்கையாக முஸ்லீம் அல்லாத யூதர்களை அழைத்து அவர்களிடம் சில உடன்படிக்கைகளை செய்யறாங்க. உங்கள் மதங்களை நீங்க பின்பற்றலாம், மதத்தின் மீது கட்டாயப்படுத்தப்பட மாட்டீங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை தடை விதிக்க மாட்டோம், நாம் இருவருமே நமக்கான பரஸ்பரத்தில் ஒன்றுபடுவோம் சொல்லி எங்களுக்கான சிரமத்தில் நீங்க பங்கெடுக்கணும், உங்களுக்கான சிரமத்தில் நாங்க பங்கெடுப்போம்னு சொல்லி வாக்குறுதிகளை வாங்கினாங்க. யூதனுடைய புத்தியை வாக்கு மீறது தான். அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்துக்கு முன்னாடி சரி சரின்னு சொல்லிட்டு உள்ளத்துல இந்த முஹம்மதை எப்படியாவது இந்த மதீனாவிலிருந்து விரட்டணுங்கிறதுக்கு பல திட்டங்களை திட்டினாங்க. அது ஒரு காட்சி தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூத வம்சத்திடம் பேசுவதற்காண்டி வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அமர்ந்த இடம் என்பது ஒரு சுவர் மாதிரி இருக்கக்கூடிய திட்டுப்பகுதி. ஹஜ்ரத் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. யூத வம்சத்திடம் பேசுவதற்காண்டி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. யூதர்கள் தங்களுக்கு மத்தியில் ரகசியமா ஆலோசனை செய்யறாங்க. பாருங்க, முஹம்மது தனிமையில் வந்திருக்கிறார், எப்படியாவது அவர் உயிருக்கு நாம் பங்கு விளைவித்தரலாம்னு சொல்லி அம்ர் இப்னு ஹிஜாஸ் ஒரு யூதன் தான் பெருமானார் உட்கார்ந்து இருக்கிற அந்த முகட்டுக்கு மேல போய் கல்லை தூக்கி போட முன் போறான்.
அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இத்தனைக்கு உடன்படிக்கை செய்த யூத சமூகம் என்றைக்கும் வரம்பு மீறக்கூடியவங்க தான். நபியை கொல்வதற்காண்டி கல்லை தூக்கிட்டு போறான், மேலே ஏறுறான். ஹஜ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அறிவித்து கொடுத்துறாங்க, நபி உடனே இந்த எடுத்து போயிருங்கன்னு சொல்லி. எனவே அருமையான நான் சொல்ல வருவது, இந்த யூதன் என்பதுடைய புத்தி என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே இந்த முஸ்லீம் மீது காட்புணர்ச்சி தான். உலகம் அழிகிற வரை இது நடக்கும். உலகம் அழியக்கூடிய நிலை தான் யூதன் அழிவது. வரலாறுகளை நீங்க பார்க்கலாம். இந்த யூதன் எதை நோக்கி நகர்கிறான்னு சொன்னா, உன்னுடைய ஒரே அஜெண்டா, ஒரே எதிர்பார்ப்பு, தன்னுடைய தஜ்ஜால் வரணும், தான் எதிர்பார்க்கிற தன்னுடைய பிரத்யேகமான கடவுள் வரணும். இந்த தஜ்ஜாலை நோக்கி தான் யூதன் உலகத்தை வசப்படுத்தி கொண்டே இருக்கிறான். ஏன்னா இந்த தஜ்ஜாலுடைய வருகை என்பது யூதனுக்கான வருகை. தஜ்ஜால் வந்த பிறகு அவனை மிகுதியாக யார் பின்பற்றுவானோ யூதன் தான் பின்பற்றுவான். அஸ்ஃபஹான்கிற நகரத்துல மட்டும் ஒரே நேரத்தில் 70,000க்கும் அதிகமான யூதர்கள் தஜ்ஜால் பின்னாடி போவாங்க. உலகத்தின் எல்லா பக்கங்களும் யூதன் இருப்பான். தஜ்ஜால் வந்த பிறகு ஒரே நகரத்துல மட்டும் 70,000க்கும் அதிகமான யூதர்கள் அந்த தஜ்ஜால் பின்னாடி போவான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅ, உலகம் அழிவு எப்ப ஏற்படுமா தெரியுமா? ஹத்தா துகாத்திலுல் யஹூத், யஹூதியர்களுக்கு மத்தியில சண்டை நடக்கும் போதுதான் முஸ்லீம்கள் நீங்க யஹூதியை எதிர்ப்பீங்க. எந்த அளவு சொன்னா ஒரு நேரம் வரும், அந்த யூதன் ஒளிஞ்சு போய் கண்ணுக்கு முன்னாடி ஒளிவான், மரத்துக்கு முன்னாடி போய் ஒளிவான். அந்த கற்களும் மரங்களும் சொல்லும், யா முஸ்லிம் ஹாதா யஹூதியு வராஇ ஃபக்துல்ஹு, எனக்கு பின்னாடி மறந்திருக்கிறான் பாரு, இவனை கொலை செய்யின்னு சொல்லி அந்த மரங்கள் கற்பிக்குன்னு சொன்னாங்க. கடைசி நிலை அவன் அழிக்கப்படுவான் என்பதாக சொன்னார்கள். அந்த அழிவு தான் உலகத்தினுடைய கடைசி நகர்வு என்பதாக நினைவுபடுத்துறாங்க. எனவே உலக அழிவை நோக்கி தான் இந்த காடுகளுடைய போர்கள் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய ஈமான், நம்முடைய இறை தொடர்பு நாம் சரிப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அற்புதமான தீர்க்கதரிசி. எது நடக்கும், என்ன நடக்கும், எப்படி நடக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உலகம் அழிவும் போது ஒவ்வொரு நாடுகளும் சண்டையிடுவது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. சொன்னாங்க, உலகம் ஒவ்வொரு நாடு அல்ல, உலகத்தின் எல்லா நாடுகளும் முஸ்லீம் எதிர்க்கும். உலகத்தின் சில பகுதி மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்களோ எல்லா பக்கங்களும் குறிவைக்கப்படும், எல்லா இடங்களிலும் நசுக்கப்படும். முஸ்லிம்கள் செய்வதறியாத்துக்கும் காடுவாங்க. அந்த நேரத்தில் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் உலகத்துல கொண்டு வருவான். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் யாரு? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வழித்தோன்று வரக்கூடியவர்கள். இவர்கள் வெளிப்படுவது உலகத்தின் அடையாளங்கள் உண்டு. சஆத்தை குபராங்குவாங்க. உலக அழிவினுடைய அடையாளத்தில் பெரிய அடையாளம் இது. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் மதீனாவாசியா இருப்பாங்க. இவர்தான் மஹதி என்பதாக தன்னை அறிமுகப்படுத்திக்க மாட்டாங்க. இன்னைக்கு உலகத்தில் நிறைய பொய்யான மஹதிகள் உண்டு. உண்மையான மஹதி தன்னை மஹதின்னு சொல்ல மாட்டார், அதை மக்கள் அறிந்து கொள்வாங்க. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் மக்காவுல கபாவை தவாப் செய்து கொண்டு இருக்கும் போதுதான் அங்க இருக்கக்கூடிய நல்ல தீர்க்க தரிசிகள் அவங்களோட அங்க அடையாளங்களை வைத்து கணித்துக் கொள்வாங்க, இவர் தான் இமாம் மஹதி.
அவங்களுடைய பெயரும் முஹம்மது தான், அவங்களுடைய தந்தை பெயரும் அப்துல்லா தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை பெயர் அப்துல்லா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் முஹம்மது. அதே பெயரில் அதே தந்தையுடைய பெயரில் இமாம் மஹதி இருப்பாங்க. அவங்களை பார்த்து பையத் செய்யப்படும். அன்றைய நேரத்தில் திமிஷ்க் ஈராக்கினுடைய குத்துபுகள் அவுலியாக்கள் எல்லாம் அவங்களோட பையத்து வாங்குவாங்க. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் சில நகரங்களுக்கு ஹிலாஃபத்துடைய பொறுப்பெடுப்பாங்க. ஒரு நேரம் இப்படி வரும், உலகத்தின் எல்லா பக்கங்களிலும் முஸ்லிம்கள் இமாம் மஹதிக்கு பின்னாடி போயிடுவாங்க. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் பின்னாடி போவாங்க. அந்த நேரத்துல தான் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு சிரமப்படுத்தப்படுதோ அந்த இடத்தெல்லாம் ஒழுங்குபடுத்தி கொண்டே வருவாங்க. ஒரு நேரம் வரும், கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மட்டும் சண்டை முட்டும். இந்த யூதர்கள் நம்ம பார்க்கிறோம், உலகத்தில் மெஜாரிட்டி கிறிஸ்தவர்கள் தான். ஒரு நேரத்தில் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் கடுமையாக எதிர்ப்பாங்க. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடுமையாக தாக்குவாங்க. ஒரு நேரத்துல கொஸ்துன்துன்யாங்கிற நகரத்தை வெற்றி கொண்டு கிறிஸ்தவர்கள் அழிக்கப்படுவாங்க, கிறிஸ்தவர்களை வெற்றி கொள்வாங்க. அதில் பிறகு திமிஷ்க் தேசத்துக்கு பிறகு இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. அந்த திமிஷ்க் தேசத்துக்கு வந்த பிறகுதான் தஜ்ஜால் வெளிப்படுவாங்க. உலகத்துல இப்ப யார் இருக்கிறா? இமாம் மஹதி முஸ்லிம்கள் கையில இருக்கிறாங்க. இப்ப யூதன் இருக்கிறான், கிறிஸ்தவர் அழிக்கப்பட்டாங்க. அதுக்கடுத்து யூதன் இருக்கிறான். இந்த யூதனுக்கு ஆதரவாக தஜ்ஜால் வெளிப்படுவான். தஜ்ஜால் வெளியே வந்த உடனே யூதர்கள் எல்லா பக்கமும் மாறு தட்டுவாங்க. ஏன்னா உலகத்திலேயே ஆக அதிகமான குழப்பம் தஜ்ஜாலுடைய காலத்துல தான் ஏற்படும். ஒவ்வொரு நபியும் தஜ்ஜாலை பத்தி பேசினாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தஜ்ஜாலை பத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு நபியும் தஜ்ஜால் எப்படிப்பட்டவன், எவ்வளவு வீரியமானவன், எவ்வளவு பெரிய ஃபித்னாவுக்கு சொந்தக்காரன் சொல்லிட்டு போனாங்க. அவன நெத்தியில காஃபாரான்னு எழுதப்பட்டிருக்கும், இவன் காஃபிர் நிராகரிப்பான்னு எழுதப்பட்டிருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவன் உடைய கண்ணு திராட்சை காய்ந்த திராட்சை போன்று சுருங்கி இருக்கும், உங்களுடைய இறைவன் ஒற்றை கண் இறைவன் அல்ல என்பதாக சொன்னாங்க. தஜ்ஜாலுடைய அடையாளங்கள் சொல்லிட்டு போனாங்க, அவனுக்கு இருக்க அதிகாரங்களை சொல்லிட்டு போனாங்க. எவ்வளவு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவானா, நான் கடைசி தூதர்ன்னு சொல்லுவான், தன் நபின்னு சொல்லுவான். சில அற்புதங்களை பார்த்தாவே மக்கள் அடிபணிந்து போயிடுறாங்க. அவன்கிட்ட நிறைய அற்புதங்கள் கொடுக்கப்படும். எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. முஸ்லிம்களுக்கு இது சோதனை, யகூதிகளுக்கு இது ஆதரவு. ஒரு மறு நபரை கூப்பிடுவான், அவனை உயிரோடு கொல்லுவான், இறந்த பிறகு எழுந்திருக்கும் உயிரோடு எழுந்திருச்சிருவார். இந்த அதிகாரம் கொடுக்கப்படும் தஜ்ஜாலுக்கு. ஆனா அவனுடைய அதிகாரம் என்பது லிமிட்டேஷன், அவர் வரையறுக்குட்பட்டதுதான். ஒருத்தர் கொன்று மீண்டும் உயிர்ப்பித்துட்டானா மீண்டும் கொல்ல முடியாது. இதுதான் தஜ்ஜாலுடைய அதிகாரம். ஆனா இதை பார்த்து பல மக்கள் போவாங்க, குறிப்பாக யகூதிகள் போவாங்க. அந்த நேரத்துல தான் அசருடைய நேரம். அல்லாஹ்வுடைய அப்படி காட்சி வர்ணிச்சுட்டு போனாங்க. உலகம் எப்படி எல்லாம் எந்த காட்சியெல்லாம் சந்திக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு போனாங்க. திமிஷ்கில ஜாமியா மஸ்ஜிதுல இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அசருடைய தொழுகைக்காண்டி தயாராகி கொண்டிருப்பாங்க. முஸ்லீம்கள் இமாம் மஹதி கீழே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் யூதர்கள் தஜ்ஜாலுடைய குழப்பத்தில் அவனுக்கு பின்னாடி போய் கொண்டு இருக்கிறாங்க, அவனுடைய ஆளுமைக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. அசருடைய நேரத்தில் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அசருடைய தொழுகைக்கு தயாராகி கொண்டிருக்கும் போதுதான் ஹத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்குவான். மலக்குகள் உதவியோடு ஹத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கீழே இறங்கி வருவாங்க. அசருடைய தொழுகை முடிந்த பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இமாம் மஹதியை முஆனக்கா செய்வாங்க, பையத் செய்வாங்க. இரண்டு பேருமே கட்டி அணைத்துக் கொள்ளுவாங்க. இமாம் மஹதி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருவருமே சேர்ந்து யூதர்களுக்கு எதிராக போர் தொடுப்பாங்க.
எப்படி ஒரு மீன் தண்ணியை பார்த்தவுடன் வேகமா உள்ள குதித்து போகுமோ அதைவிட வேகமாக தஜ்ஜால் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்தோம் விரண்டு ஓட ஆரம்பிச்சிருவான். ஒரு நேரத்தை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பின்னாடியே துரத்தி கொண்டு போய் கடைசியாக அவனுடைய தன்னுடைய வாளால் வெட்டுவாங்க. தஜ்ஜாலுடைய உடலிலிருந்து ரத்தம் வீறிட்டு வெளியே வருவதை முஸ்லிம்கள் பார்ப்பார்கள் என்பதாக கிதாபில் எழுதுறாங்க. இந்த அளவிற்கு கடைசியினுடைய நிலை தள்ளப்படும். இதற்கு பிறகு சில காட்சிகள் நடக்கும். நான் சொல்ல வருவதுதான், இன்றைய ஈரான் இன்றைய இஸ்ரேலுடைய போர் என்பது ஆச்சரியம் அல்ல, இது பெரிய வியப்பல்ல, இது நடக்கும். இதை விட இன்னும் ஆக்ரோஷமாகவும் நடக்கும். நான் முடிவு என்பது அல்லாஹ், ஃபத்ஹ் என்பது வெற்றி என்பது அல்லாஹ் முஸ்லிம்களுடைய கையில தான் கொடுத்திருக்கான். நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கணும்? எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் முஸ்லிம்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் நிம்மதியாக இருக்கணும், அவர்கள் பாதுகாக்கப்படணும். இந்த பலஸ்தீன முஸ்லிம்கள் தினமும் பார்த்த காட்சியை சில நாட்கள் இஸ்ரேலர்கள் பார்க்கிறாங்க. உலகத்துடைய மீடியாவுக்கு இன்னைக்கு இஸ்ரேல் நடக்கிற சில தண்டனைகளை அவர் பார்க்கிற சில தீக்கரைகளை பெருசா காமிக்கிறான். இதை விட பன்மடங்கு பலஸ்தீன் மக்கள் சந்திச்சாங்க, உயிரோடு கொல்லப்பட்டாங்க, சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாம கொல்லப்பட்டாங்க, கண்ணுக்கு முன்னாடி உணவு இருக்க எடுத்து சாப்பிட முடியாது, பைக்காட் பண்ணப்பட்டாங்க. அப்படிப்பட்ட காட்சி பலஸ்தீன் மக்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அதை இந்த உலக மீடியாக்கள் மறைத்தது. இன்றைய இஸ்ரேல் சில பாதிப்புகள் ஏற்பட்டவுடன் உலகத்தின் மீடியாக்கள் இஸ்ரேலுக்கு பெரிய பாதிப்பு, பெரிய பாதிப்பு என்பதாக வரைஞ்சு கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு நேரம் இப்படி வரும், உலகத்திற்கு எல்லா மக்களும் முஸ்லீம்கள் எதிர்ப்பார்கள். ஆனால் வெற்றி அல்லாஹ் இந்த முஸ்லீம்களுக்கு தான் வைத்திருக்கிறான். அதை நோக்கி தான் இந்த உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது.